சீவகனின் தந்தை சச்சந்தன் என்ற மன்னன். அவர் நீதியுடன் ஆட்சி செய்தாலும் அருகில் இருந்த கந்துகன் என்ற அமைச்சர் பேராசையால் அரியணையை கைப்பற்ற திட்டமிட்டான். சூழ்ச்சியால் சச்சந்தன் தனது அதிகாரத்தை இழந்தார். அந்த ஆபத்தான சூழலில் சச்சந்தனின் மனைவி விசையை கருவில் குழந்தையுடன் உயிர் தப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாதாரணமாக ஓடிச் செல்லாமல் அவள் மயிற்பொறி எனப்படும் மந்திர சக்தி கொண்ட மயில் வாகனத்தில் பறந்து சென்றாள். அந்த மாயாஜால மயில் வானத்தில் பறந்து அவளை பாதுகாப்பாக ஈமக்காடு எனப்படும் இடத்துக்கு அழைத்துச் சென்றது. அங்கேயே சீவகன் பிறந்தான். ஆனால் விசையை தனது மகனை காப்பாற்ற வேண்டும் என்ற கடமையை உணர்ந்தாள். கந்துகனின் கொடிய கைகளில் அவன் சிக்கக்கூடாது. அதனால் அவள் சீவகனை நந்தகோன் என்ற வணிகரிடம் ஒப்படைத்தாள். நந்தகோன் செல்வமும் செல்வாக்கும் கொண்ட நல்ல மனம் கொண்டவர். அவர் சீவகனை தன் சொந்த மகனாக வளர்க்கத் தயாரானார். விசையை தனது மகன் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்த பின் உலக வாழ்க்கையை விட்டு விலகி துறவரம் பூண்டாள். நந்தகோனின் வீட்டில் ஒப்படைக்கப்பட்ட சீவகன் அங்கு மிகுந்த அன்பும் பாதுகாப்பும் பெற்றான். வணிகரின் செல்வமும் செல்வாக்கும் காரணமாக அவனுக்கு சிறந்த ஆசான்கள், சிறந்த கல்வி வாய்ப்புகள் அனைத்தும் கிடைத்தன. அவன் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றான். போர்க்கலைகள், வாள், குதிரை, வில்லியல், களப்போர் நுட்பங்கள், இசை, வீணை, யாழ், பாடல், தாளம், மாயாஜால வித்தைகள், மந்திரங்கள், மாய வாகனங்கள், அதிசய சக்திகள், அறிவியல் மற்றும் தத்துவம், உலகின் நிலையாமை, மனித வாழ்வின் அர்த்தம். இவ்வாறு அவன் பல்திறமையுடன் வளர்ந்தான். சீவகன் இளைஞனாக வளர்ந்தபோது தனது பிறப்பின் உண்மையை அறிந்தான். தந்தை சச்சந்தன் அரியணையை இழந்தது, தாய் விசையை தியாகம் செய்தது, கந்துகன் செய்த அநீதி, இவை அனைத்தும் அவனது மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் உணர்ந்தான், நான் வெறும் வணிகரின் மகன் அல்ல, நான் ஒரு மன்னனின் வாரிசு. என் நாட்டை மீட்க வேண்டிய கடமை எனக்கு உண்டு. இந்த உணர்வு அவன் கற்றுக்கொண்ட மாயாஜால வித்தைகளுக்கும் போர்க்கலைகளுக்கும் ஒரு நோக்கத்தை அளித்தது. அவன் தனது திறமைகளை வெறும் விளையாட்டாக அல்லாமல் நாட்டை மீட்கும் ஆயுதங்களாக பயன்படுத்த தயாரானான். SeevakaChintamani காவியத்தின் மையம் சீவகன் சந்தித்த சாகசங்களும் திருமணங்களும் ஆகும். சில முக்கிய திருமணங்கள். காந்தருவதத்தை திருமணம். இசையில் வல்லவனான சீவகன் வீணை போட்டியில் காந்தருவதத்தையை வென்று திருமணம் செய்தான். குணமாலை திருமணம். ஒரு குதிரை பந்தயத்தில் தனது வீரத்தை காட்டி குணமாலையை வென்றான். பதுமை திருமணம். பாம்பின் விஷத்தால் பாதிக்கப்பட்ட பதுமையை தனது மந்திர சக்தியால் குணப்படுத்தி திருமணம் செய்தான். கேமசரி திருமணம். விண்வெளியில் பறக்கும் சக்தியை கொண்ட கேமசரியை வித்தை மூலம் வென்று திருமணம் செய்தான். இவ்வாறு சீவகன் 8 பெண்களை திருமணம் செய்தான். ஒவ்வொரு திருமணமும் ஒரு சாகசம், ஒரு வீரச் சோதனை அல்லது ஒரு மாயாஜால வித்தை. இதன் மூலம் அவன் பல்வேறு திறமைகளையும் மாயாஜால ஞானத்தையும் வெளிப்படுத்தினான். சீவகன் இளைஞனாக வளர்ந்து தனது தந்தையின் அரியணையை சூழ்ச்சியால் பறித்து கொண்ட கந்துகனை வீழ்த்த வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தான்.
அவன் 8 திருமணங்களின் போது பெற்ற நண்பர்கள், ஆதரவாளர்கள், மந்திர வித்தைகள், போர்க்கலைகள் இவை அனைத்தும் அவனுக்கு வலிமை சேர்த்தன. சீவகன் தனது வீரர்களையும் மந்திர சக்திகளையும் ஒன்றிணைத்து கந்துக்கடனின் படையை எதிர்கொள்ள தயாரானான். கந்துக்கடனுடன் நேரடி மோதல். இறுதியில் சீவகன் கந்துக்கடனை நேரடியாகச் சந்தித்தான். சீவகன் தனது வாளின் வீரத்தையும் மந்திரத்தின் சக்தியையும் இணைத்து கந்துக்கடனை வீழ்த்தினான். சீவகன் தனது வீரத்தாலும் நீதியுடனான ஆட்சியாலும் மக்களை மகிழ்ச்சியடையச் செய்தான். அவன் மீட்ட அரியணை, அவனது 8 மனைவிகளின் அன்பும் நாட்டின் வளமும் இவை அவனுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்தன. ஆனால் காலம் செல்லச் செல்ல சீவகன் உலக வாழ்வின் நிலையாமையை உணரத் தொடங்கினான். சீவகன் தனது 8 மனைவிகளுடனும் சேர்ந்து உலக வாழ்வை விட்டு விலகினான். அவர்கள் அனைவரும் துறவரம் பூண்டு ஆன்மீக வாழ்க்கையைத் தொடங்கினர். சீவகன் தனது மனதை முழுமையாக இறைவனிடம் செலுத்தினான். அவனது மனைவிகளும் அதே பாதையில் நடந்தனர். இறுதியில் அவர்கள் அனைவரும் மோட்சம் அடைந்தனர்.